வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் வலி அறிதல் அதிகாரத்தில் ஏழாவது குறள். ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. இப்போ பாருங்களேன், இந்த முதல்ல வார்த்தைகளுக்கு வந்து பொருள் பார்த்துடலாம். நமக்கு சில வார்த்தைகள் வந்து தெரிஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் இங்கே வந்து வேறு பொருளில் வருது. இங்கே ஆற்றின் அப்படின்னு ஒரு வார்த்தை, முதல் வார்த்தை. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா கொடுக்கும் நெறி, கொடுக்கும் நெறி அறிந்து அப்படின்னு பொருள் வருது. ஆற்றினாவே ஆறு அப்படின்னாக்கா வழி அப்படின்னு ஒரு பொருள், நெறி அப்படின்னு வருது. செய்யும் ஆறு அப்படின்னா செய்யும் வழி அப்படின்னு பொருள் அதுக்கு. ஓகே, செய்யும் நெறி அந்த மாதிரி, சரிங்களா? அப்போது அங்கே ஆற்றின் அப்படின்னாக்கா நெறி அறிந்து, நம்ம கொடுக்கின்ற நெறி அறிந்து செய்தல் அப்படின்னு வருது. அளவறிந்து அப்படின்னு ஒன்று அடுத்தது வருது. அப்போ அளவறிந்து அப்படின்னா நம்மிடம் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளினுடைய அளவை, தன்மையை, எல்லையை அறிந்து ஈக, அதற்கு ஏற்ப பொருளை கொடுக்க. இங்கே பொருள் அப்படின்ற வார்த்தையை நம்ம வரவழைக்கிறோம். இங்கே ஆற்றின் அளவறிந்து ஈக அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. எதை கொடு அப்படின்னு சொல்லலை. ஆனால் இங்கே பொருள் அப்படிங்கிறத நம்மளா வரவழைக்கிறோம். ஏன் அப்படின்னா அதற்கு அடுத்து வர்றது வந்து அது பொருளை பற்றி சொல்கிறதுனால அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. அது ஏன் வந்து எந்த வழியில் செலவு பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும், நம்முடைய தகுதி என்னன்னு பார்த்து அதற்கப்புறம் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. இந்த பொருள் இருக்கே, செல்வம் இருக்கே, அந்த செல்வத்துக்கேந்து என்ன கிடையாது அப்படின்னா ஒரு இடத்துல நிற்கணும் அப்படின்ற எண்ணெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி நம்மக்கிட்டே இருக்கும், நாளைக்கு வேறு ஒருத்தர்கிட்ட போகும், இன்னொருத்தர் நாள் இன்னொருத்தர்கிட்ட போகும், நம்மளை பிரிஞ்சு போகிறோமே அப்படின்ற வருத்தம்லாம் அதுக்கு வந்து கிடையாது. ஒரு நாள் அதனால தான் அதை பேணி கொண்டு ஒழுகணுமாமா. எப்படி அப்படின்னா அதுக்கிட்ட நட்பு, அதுக்கு நம்மக்கிட்ட நட்பு இல்லாட்டினா கூட நாம் வந்து ஒரு நட்பை உண்டாக்கி கொண்டு அதை வந்து வச்சுக்கணும். எப்படி அப்படின்னா, ஏன்னா அந்த செல்வம் வந்து நிலையானது கிடையாது இல்லையா? அப்போது நம்ம தான் வந்து அந்த செல்வம் வந்து நம்மளோட இருக்கிற மாதிரி ஒரு சிநேகத்தை வந்து அதுக்கிட்ட வச்சு அதோடு ஒன்று சேர்ந்துட்டு அதை நம்மளை விட்டு போகாமல் பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னா இதுதான். என்னது? ஆற்றின் அளவறிந்து ஈக. எந்த முறையில் வந்து கொடுக்கணுமோ அந்த முறையை அறிந்து, நம்முடைய அளவையும் அறிந்து, தகுதியையும் நம்முடைய எல்லை இவ்வளோதான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்றதையும் அறிந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தாக்கா எப்பவும் நிலையில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்ற செல்வம் நம்மிடம் நட்பு கொண்டு நம்மிடம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் வந்து பொருளை வந்து இப்படி போற்றி கொண்டாடி நம்மக்கிட்ட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா, பொருளும் ஒரு வலிமைதான்.
நம்மிடம் நிறைய பொருள் இருந்தால் அது நமக்கு தனி பலத்தை கொடுக்கும். அதனால் அந்த பொருளையும் வலியறிதலில் கொண்டு வந்து வைக்கிறார். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பொருளை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுல இதில் வந்து வள்ளுவர் சொல்கிற வழிமுறையாக பரிமேலழகர் சொல்கிறது, நம்மக்கிட்ட வர சம்பளத்தை நாலாக பிரிச்சுக்கணும். சம்பளம்னு இல்லை, நம்மகிட்ட வர பணத்தை நாலாக பிரித்து அதில் 2 பங்கு நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும், ஒரு பங்கு பின்னாடி ஏதாவது வந்து ஒரு திடீர்னு செலவு வந்துன்னா அதுக்கும், இன்னும் ஒரு பங்கை வந்து தான் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் வந்து வச்சுக்கணும். அப்படி வந்து வச்சிட்டாக்கா இந்த பணம் வந்து எப்பவும் நம்மக்கிட்டேயே இருக்கும். அந்த ஈயும் நெறியறிந்து அப்படின்னு சொன்னார்ல, என்ன நெறி அப்படின்னா அறம், பொருள், இன்பம். இந்த 3 வழியிலும் நம்ம நம்ம பொருளை வந்து செலவழிக்கலாம். ஒன்று அறத்துக்கு செலவழிக்கலாம், இன்னொன்று வந்து நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு செலவழிக்கலாம், இன்னொன்று இந்த பொருளை மேலும் ஈட்டுவதற்காக அந்த பொருள் மேலேயே முதலீடு செய்கிறது, அதையும் செய்யலாம். இந்த 3 வகையில் நம்முடைய எல்லை அறிந்து செய்யும்பொழுது செல்வம் நம்மிடம் எப்பவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம். இது வந்து இல்லறத்தில் இருக்கின்ற எல்லோருக்கும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று. ஒருத்தன் வந்து ஒரு இடத்துல வந்து 1000 ரூபாய் கொடுக்குறான்னு சொல்லிட்டு நானும் 1000 ரூபாய் கொடுக்கணுன்ற தேவை கிடையாது. உங்களால் 10 ரூபாய் தான் கொடுக்க முடியும்னா 10 ரூபாய் கொடுங்க, சந்தோஷமாக கொடுங்க, மனசு தான் முக்கியம். சரிங்களா? அதனால் நம்மளுடைய எல்லை மீறி கொடுத்துட்டு கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. அது வந்து மிகப்பெரிய பாடம், நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.